நம் வானிலிருந்து வரக்கத்தான தண்ணீரை இறக்கணும்னு சொல்லுவான் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்பான் அன் தும் அன்ஜல் துமுகு மினல் மூஸ்னி அம் வான் மேகத்திலிருந்து மலைகளை தருகிறதே அதிலிருந்து அந்த தண்ணீரை நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்கினோமா அன் தும் அஞ்சல் துமு மினல் முசும் அதிலிருந்து நீங்க இறக்குனீங்களா அம் நஹ்னுல் முன்சிலூன் அல்லது நாம் இறக்கினோமா லவ் நஷா உ நாம் மாத்திரம் நாடு இருந்தால் அல்லாஹ் சொல்றான் சுரா வாக்கியாவினுடைய வரிகளில் அல்லாஹ் இந்த அறிவு புரட்சி உருவாக்கி காட்டுவான் கேட்பான் லவ் நஷா உ நான் மாத்திரம் நாங்கள் மாத்திரம் நினைத்திருப்போமே ஆனால் ல ஜால் ஜால்னாஹு உஜாஜா லவ் நஷா உ ஜால்னாஹு உஜாஜா அதை எல்லாம் கறிப்பாக கசப்பாக ஆக்கியிருப்போமே லவ்லா தஷ்குருன் நன்றி செலுத்த வேணாமா சுகுரு செய்ய வேணாமா அல்ல கேட்குறான் அதையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு அவனை மறந்து வாழுகிற வழிகளிலா உங்களுடைய வாழ்வுகளை அமைத்துக் கொள்வது பலவா தஷ்குருன் நன்றி செலுத்த வேணாமா நீங்க உங்களுக்காகத்தான் அனைத்தையும் படைத்திருக்கிறேன் உங்களை எனக்காக வல்லவா படைத்திருக்கிறேன் அப்ப நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டாமா அல்லாஹு கேட்பான் நாம் பஞ்சத்தை போக்குவதற்கு பல்வேறு வழிகளை தேடுகிறோம் ஆனால் அவன் தான் சூத்திரம் என்பதை நாம் மறந்து தெரிகிறோம் சீர்படுத்துவதன் மூலமாகத்தான் எதை தெருவை சீரமைப்பதாலோ அல்லது அடைப்புகளை சீரமைப்பதாலோ அது அல்ல சரியான தீர்வு என்பது நம்மை நாம் சீர் செய்து கொள்வது தான் சரியான தீர்வு இன்னைக்கெல்லாம் எங்கெங்க அன்னைக்கெல்லாம் பருவங்கள் வர வர அந்த பருவ மாற்றங்கள் எவ்வளவு அழகாக ஏற்படும் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க மழை காலத்தில் மழை ஒழிந்தது வெயில் காலத்தில் வெயில் எடுத்தது குளிர்காலத்தில் குளிர் அமைந்தது இவைகள் எல்லாம் அந்த அந்த பருவ காலங்களில் அதன் அதனுடைய அளவீட்டின் அடிப்படையில் தங்களுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்தி காட்டியது அழகான காலம் அந்த காலம் என்று சொல்லக்கூடிய அதே நாவுகள் தான் அன்னைக்கெல்லாம் எவ்வளோ பெரிய நல்ல சூழல் தெரியுமா பெரியவங்களெல்லாம் எப்படி மதிச்சாங்க தெரியுமா அவங்கெல்லாம் எவ்வளவு பயபக்தியாக இருந்தாங்க தெரியுமா எவ்வளவு சுத்தமா ஒழுக்கமாக வாழ்ந்தாங்க தெரியுமா தெரியுமா எவ்வளவு எவ்வளவு இருந்தாங்க தெரியுமா நல்லொழுக்கங்கள் நிறைந்திருந்தது தெரியுமா சமூகத்தில் அவர்களுக்கான செல்வாக்குகள் எந்த அளவுக்கு மரியாதையாக இருந்தது தெரியுமா என்றெல்லாம் கேட்கிற நாவுகள் தான் இதை சொல்லி காட்டுகிறது இப்பொழுது எங்கெங்க சொல்லையே கேட்காத சமூகம் உருவாயிடுச்சு மதிக்கவே தெரியாதவங்க போயிட்டாங்க ஏமாற்று வழிகள் எல்லாம் அதிகமாயிட்டாங்க லஞ்சம் தலைவெறித்தாடு மிக கொடுமையாக காலத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒவ்வொரு நொடியும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்குன்னு இந்த நாவு சொல்கிற பொழுது அதையும் சேர்த்தே பார்க்கணும் ஆம் தன்னிலை நாம் மாற்றி கொள்கிற பொழுது அதன் நிலைகளையும் அது மாற்றிக்கொள்ளத்தான் செய்யும் காரணம் உங்களுக்காகத்தானே அது அமைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் எப்படி நடக்கிறீர்களோ அப்படித்தானே அது அதனுடைய வெளிப்பாட்டை கொண்டு வந்து நிறுத்தும் என்று பெருமக்கள் நமக்கு ஒரு அறிவுக்கு அவர் ஆறுதலை இப்படி நீ சரி நாம் சீராக நடந்து கொண்டால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் ஆபத்துகள் ஏற்படும் நாம் பாதுகாக்கப்படுவோம் நாம் பாதுகாக்கப்படுவோம் ஆபத்துகள் ஏற்படும் ஆபத்து எல்லா இடத்திலும் நிறைஞ்சுதான் கிடக்குது விவகாரம் வெளியாகி போச்சு இப்ப நாமச்சு என்ன வழி நாம சரியா நடந்துட்டோம் அல்லாஹு நோத்தி விட்டு காப்பாத்தி விட்டுவோம் பயப்படவே தேவையில்ல எவ்வளவு பெரிய உச்சக்கட்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் சுகத்தோடு அல்லாஹவின் சமூகத்தில் நாம் சரியாக நிற்போம் அல்லாஹ் நமக்கெல்லாம் அந்த பாதுகாப்பை நசீபாக்கி தருவானாக அதனால தான் ரசூலுல்லா சொன்னாங்க நீங்க அநியாயமா போட்டுக்கிட்டு செஞ்சதெல்லாம் நீக்கே செஞ்சு போட்டு ஏசுறதெல்லாம் வேற பக்கம் ஏசி விட்டுற மனுஷன் பழக்கம் அப்படி போச்சு இல்லையா அடிபட்டு காலில் ரத்தம் வந்து நிற்கிறான் என்னப்பா ரத்தங்கிறேன் கல் தட்டிடுச்சுங்கிறான் உண்மையிலேயே கல்லா தட்டிச்சு முள்ளு குத்திடுச்சுங்கிறான் முள்ளா குத்திச்சு கம்பி அடிச்சிருச்சுங்கிறான் கம்பியா அடிச்சது இவனா போய் அடிச்சிக்கிட்டு இவனா போய் முட்டிக்கிட்டு மதல் முட்டிடுச்சுங்கிறான் என்ன மண்டை வீங்கி இருக்கேன்னு கேட்டா போனா அந்த உத்தரம் மதல் முட்டிடுச்சுங்கிறான் அதுவா முட்டிச்சு என்னைக்காச்சும் அது இருந்த இடத்தோடு நோண்டு வந்துச்சா ஏன்னா இதே மரபுல பழக்கப்பட்டதுனால ஏசுறது அடுத்ததே ஏசுறது இது என்ன காலம் இது என்ன மோசமா போச்சு இது என்ன மலை சபித்த மலையை காற்றை சபித்தவர்களை பார்த்து பெருமானார் சபிக்காதீர்கள் நாங்கள் எதை சபிக்கிறீர்கள் நீங்க அருளையா சபிக்கிறீர்கள் உங்களுடைய எல்லா வஸ்துக்களையும் சீராக அவனுக்காக கொண்டால் எல்லாம் பாதுகாப்பாக அமைந்து விடுமே ஜக்காத்தை குறித்த ஒரு சொல்லும்போது சொல்லும் போது என்ன சொன்னாங்க உங்க பொருளுக்கான பாதுகாப்புன்னு சொன்னாங்க ஆனா நான் சரியா கொடுக்க மாட்டேன் என் பொருள் மாத்திரம் பாதுகாக்கப்படணும்னா எப்படி பாதுகாக்கப்படும் இன்கம் டேக்ஸ் ரைட்லாம் வரவே கூடாது திடீர்னு இவன் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும்ல இது என்ன அநியாயம் பாருங்கள் எங்கள் இல்லங்களை தேடி இவர்கள் வந்து ஊடுருவிக்கிறார்கள் ஊடுருவாம என்ன செய்யுமா ஒழுங்கா டேக்ஸ் கட்டினா என் விவகாரம் வருது வருமா இல்லையா அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம அல்லாவுக்கு சரியா கொடுக்க வேண்டியது சரியா செஞ்சிட்டோம்னா விவகாரமே இருக்காது இல்ல இவை ஏசுவது காற்றை ரசூலல்லா சொல்கிறாங்க லாத்த சுப்புர் ரியா காற்றை ஏசாதீங்க ஏன் காற்ற ஏசுகிறீங்க அது அது பாட்டில் தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு காத்து அல்லாஹ் எவ்வளவு இதை அவன் திறந்து உடன் ஆடுறானா அந்த அளவுக்கு அல்லாஹ் அவருடைய உத்தரவை கொண்டுதான் அது ஒவ்வொன்றும் நகருகிறது ஃபைன்னஹா மின்ற உகை இல்லா அது அல்லாஹ் உடைய அருள் சுமந்தல்லவா வருகிறது அதையே நீங்க ஏசுகிறீங்க த தீபர் ரஹமத்தியுல் அதாப் ரெண்டையும் தான் கொண்டு வருது ரஹமத்தையும் கொண்டு வருது அதாபையும் கொண்டு வருது அது வரக்கூடிய வரத்தெல்லாம் சரியாக தான் வருது வீட்டுக்குள்ளே ஏசியை போடுறோம் சட்டுன்னு ரெண்டு பேரும் மூணு பேர் அங்கே உள்ளே படுத்துருக்குறாங்க கூட்டி விட்றாரு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு குளுர் அடிக்குதுங்கிறாரு அதை குறைச்சோன்னா எனக்கு வியக்குதுங்கிறாரு ஒரே அளவில் தான் டிசிபிள் தான் வெளியே வருது ஆனால் ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமாக காட்சி தருதா இல்லையா அவர் உடல் நிலை எனக்கு குளிரடிக்குதுப்பா அப்படிங்கிறாரு கொஞ்சம் குறைச்சி வை அப்படிங்கிறாரு எனக்கு வேக்குதுப்பா நீ தேவனா வெளியில போய்க்கோ சொல்றாங்களா இல்லையா அளவீடு ஒன்று தான் வெளிவரக்கூடிய அளவு ஒன்று தான் இந்த உடல்நிலை பொறுத்து அவன் சீதோஷ நிலை மாறுபடுகிறது இல்லையா அந்த மாதிரி ரிசூல்லா சொல்றாங்க வருது அது ஷர்ரிஹா அல்லாட்ட நீங்க ஹையரை கேளுங்க நலவை கேளுங்கோ அது உடைய ஷர்ரை விட்டு பாதுகாப்பு தேடி முடிஞ்சு போச்சு இல்ல நீங்க அல்லாட்ட பாதுகாப்பு தேடுங்க அதை விட்டு போட்டு காத்த ஏசாதியோன்னாங்க புயலை ஏசாதியோ அது வரத்தான் செய்யுது